அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். துலாம் ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் எந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு சவாலாக இருக்கும், சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் விரைந்து நடக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி பொருள் வரவு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையுடன் நீங்கள் இறங்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகக்கூடியதாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகக்கூடிய வகையில் இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதற்கான வழி ஏற்படலாம். வியாபாரத்தில் விற்பனை சிறந்த முறையில் இருக்கக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் இறங்கலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளால் சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். பெரியோர்களுடைய ஆசை உண்டு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிப்பதில் ஆர்வம் காட்ட வேணும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளில் நீங்கள் இறங்கலாம். இந்த காலகட்டம் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு 9ல் இருப்பதால் சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து மரியாதை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் கணக்கு வழக்குகளில் பிரச்சனைகளில் வராமல் நீங்கள் கையாள வேணும். பற்று வரவுகளில் சரியாக நீங்கள் எழுத வேணும். இந்த காலகட்டம் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உங்களுடைய செயல்களில் நீங்கள் ஈடுபட வேணும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேணும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு செயல்படும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய நண்பர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் நல்ல ஒரு தொடர்புகளை ஏற்படுத்துவார். ரியல் எஸ்டேட் துறையில் நடக்கக்கூடிய திட்டங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட், ரசாயனம், மின்சார, கல்வி நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்கள் உற்சாகமாக சுற்றுலா சென்று மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசியில் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுடைய பேச்சினால் நன்மைகள் கிடைக்கும். எதை பேசினாலுமே வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். உங்களுக்கு காரியங்களில் கை கொடுக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். பொருள் சேர்க்கை உண்டாகும். நண்பர்களுக்கு உதவி செய்வீங்க. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. வீண் பழி ஏற்படலாம். தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கக்கூடியதாகும். பழைய பாக்கிகள் வசூலாவது உங்களுக்கு ஆறுதல் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்தில் யாரையுமே புறம் கூறாமல் இருப்பது நன்மை தரும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. மனமிட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மை தரலாம். கலைத்துறையில் உடனிருப்பவர்களிடம் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணம் வந்து சேரக்கூடியதாகும். இதனால் பணியில் பல குறுக்கீடுகள் வந்தாலுமே அதனை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளித்து வெற்றி காண்பிப்பீங்க. பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும். உங்களுடைய பிரச்சனைகளில் நல்ல ஒரு முடிவு உண்டாகக்கூடியதாகும். தைரியம் கூடக்கூடியதாகவும் இருக்குது. திறமையின் மூலதனமாக வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. வாக்கு வன்மையினால் எதையுமே சாதகமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய திறமை அதிகரிக்கக்கூடியதாகும். அவசரத்தை தவிர்ப்பது நல்லது. கடமைகளை காப்பாற்றுவீங்க. இதனால் சில சமயம் விரக்தி ஏற்படலாம். தொழில் வியாபாரம் உத்வேக பிரச்சனைகள் இருக்காது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது உங்களுக்கு இந்த காலத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய காரியங்களுக்கான முன்னேற்றங்கள் இல்லாமல் விழாக்கோணம் போனக்கூடியதாக இந்த காலகட்டம் திடீரென ஏற்படக்கூடிய செலவு, வியாபார சம்பந்தமான பயணங்களால் ஆதாயம், மகிழ்ச்சியும் ஏற்படலாம். கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அரசு பணியில் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரக்கூடியதாகவும் இருக்குது. தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டு கிடைக்கும். எதிர்பார்த்த விதத்தில் பணியில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடியதாகவும் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சம்பாதிக்கும் திறன் மேம்படும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவுகளுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உயர்தர உணவுகளை உணவருந்தி மகிழ்ச்சி அடைவீங்க.
மகான்களுடைய தரிசனத்தால் மன மகிழ்ச்சி அடைவதோடு உங்களுடைய மனதில் அமைதி நிலவும். அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான பதில்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. இதன் காரணமாக தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில மாணவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை புரிவாங்க. அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகள் விலக்கினால் உங்களுடைய பணியில் எதிர்பார்த்த உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு ஏற்படும். இதன் காரணமாக உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். கடின உழைப்புக்கான வேலைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அந்தஸ்து உயரலாம். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய காலதாமதமாகதால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. புதிய பெண் தொடர்பு உங்களுக்கு ஏற்படலாம். புது தெம்பு உற்சாகம் கூடக்கூடிய வகையில் இருக்குது. பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் வர்த்தக திறமை உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரத்து திருப்திகரமாக இருக்குது. உத்தியோக ரீதியாக இருப்பவர்கள் திறமைகளால் முன்னேற்றம் அடைவாங்க. இழுபறியாக இருந்த வேலைகளை துணிச்சலாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி உண்டாகக்கூடியதாகும். விளையாட்டு மற்றும் போட்டிகளில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப பிரச்சனைகளில் சாதகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. அம்பாளுக்கு வேப்பிலை மாலை அணிவித்து தீபமேற்றி வணங்க உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்குது. இந்த வாரத்தில் நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் வணிகத்தில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு நல்ல பெயர் பெற்றுத்தரும். வாரத்தின் நடுவில் வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களின் வசதிகள் தொடர்பான பயணங்களில் நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கு. கூடுதல் வேலைகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொறுப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். சிலருக்கு பதவிகள் தேடி வரும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். நல்லதே நடக்கும். ஏன்னா நண்பர்களே, வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.